பாரதி, போர்டில் நம்பர் எழுதி போட்டிருக்கேனா, அந்த எண்களை வந்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறீங்க. அதுக்கு மிஸ் ஒரு எய்டு செஞ்சு வச்சுருக்கேன். என்ன செஞ்சு வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதுக்கு பேர் என்னது? எடுங்க. அதுக்கு பேர் என்னது?
பூத கண்ணாடி.
பூத கண்ணாடி. பூத கண்ணாடி வச்சு இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க. இங்கே பாருங்க. அது என்ன நம்பர் மொத்தம் சொல்லுங்கள். அது என்ன நம்பர் ஃபஸ்ட்டு?
800.
800. Very good. எங்கே வச்சு பார்க்கணும்?
இங்க லாஸ்ட்ல
ஒன்றாம் இலக்க எண்ணில் வச்சு பார்க்கணும். சொல்லுங்க.
800 வந்து இரட்டை எண்.
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஏன்னா லாஸ்ட்ல 0 இருக்கு.
லாஸ்ட்ல வெரி குட். கிளாப் பண்ணுங்க. அலப்பி clap hand. Very good, very good. வாங்க நிரூபன் போங்க. ஓகே. எதில் வேணாலும் வைங்க, எந்த எண் வேணாலும். ஓகே, அது என்ன நம்பர்னு சொல்லிவிடுங்க.
493.
வெரி குட்ரா. அது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா பார்த்து சொல்லுங்க.
ஒற்றை எண்.
எப்படி சொன்னீங்க?
ஏன்னா அது லாஸ்ட்ல இருக்க மூணாவது நம்பர் அது.
3ன்னு வருதா?
எஸ்.
சரி, ஒற்றை எண்கள்லாம் என்னென்ன வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
1 3 5 7 9.
Very good. இதுலெல்லாம் முடிந்தால் அந்த எண் என்ன எண்?
ஒற்றை எண்.
ஒற்றை எண். Very good. நல்லா கிளாப் ஹேண்ட்ஸ். நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. வெரி குட், வெரி குட். வச்சிருங்க. நெக்ஸ்ட் கீர்த்தனா போமா. பாருங்க, எந்த நம்பர் எடுத்துக்கிறீங்க? ஓகே, அது என்ன நம்பர் சொல்லுங்க பார்க்கலாம்.
524.
524. வெரி குட்மா. பாருங்க. வெரி குட். ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா?
இரட்டை எண்.
இரட்டை எண். எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இது லாஸ்ட்ல 4.
4ன்னு வருது. ஒன்றாம் இலக்கத்துல என்ன வருது?
4.
4ன்னு வருது. வெரி குட். வாங்க, வெரி குட். கிளாப் பண்ணுங்க. அழைப்பு clap hand. Very good. Next வாங்க. நீங்க எந்த இது எடுத்துக்கிறீங்க? இது வச்சுட்டாங்களா வைக்கலையா? வைக்கலையா இன்னும்? சரி, அது மொத்த நம்பர் என்னம்மா அது?
318.
318. லாஸ்ட் நம்பர் என்ன வருது?
8.
8ன்னு வருது. அது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா?
இரட்டை எண்.
இரட்டை எண். இரட்டை எண்ணா என்னென்ன வரும்?
1 2 4 5 6 8 0.
2 6 8 0வில் முடிந்தால் அந்த எண்கள் என்ன எண்கள்? என்ன எண்கள்? கரெக்டாக சொல்லு. இரட்டை எண்கள். வெரி குட். கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. கிளாப் பண்ணு. வெரி குட். வைங்க. சூப்பராக இருக்கா பூத கண்ணாடி? பூத கண்ணாடியை வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு பார்த்துருக்கோம். மறக்கவே கூடாது. ஓகே, ஒற்றை எண்கள் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 1 3 5 7 9. அதில் முடிந்தால் அந்த எண்கள் ஒற்றை எண்கள். அது இரட்டை எண்கள் என்னென்ன வரும்? 0. இதில் முடிந்தால் அந்த எண்கள். ஒரு எண் எழுதியிருக்கும் போது ஒன்றாம் இலக்கத்தை தான் பார்க்கணும். எந்த இலக்கத்தை பார்க்கணும்? Very good. Super. அலப்பி clap hand.